இப்ப இந்த முறை கூட வந்து ஜெனீவாவில வந்து எங்களுடைய விஷயத்தை வந்து ஜெனீவாக்குள்ள முடக்க வேண்டாம் என்று சொல்லித்தானே நாங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றினோம். நாங்கள் ஒரு மகஜரை வந்து அனுப்பினோம். அத குழப்பினதுல வந்து உங்களோட நாட்டுல ஒருவர் இருக்கிறார், அந்த தமிழ் நெட்டை அளித்த நபர் ஒருவர் இருக்கிறார் வந்து அவர் அதுக்கு நேர்மாறாக வந்து செயல்பட்டது, சரிதானே? ஆனால் அப்படி நாங்கள் சரியாக வந்து இந்த விஷயத்தை காய்நாத்திரத்துக்குரிய தளங்களை ஏற்படுத்தி வந்து நாங்கள் முன்னுக்கு போறதுக்கு எடுக்கிற முயற்சிகள் வந்து எந்த ஒரு இடத்துல வந்து நிக்க இல்லை. அதை நாங்கள் கொண்டு வந்து முன்னெடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனா நீங்கள் குறிப்பிடுகின்ற இந்த ஒவ்வொரு சம்பவத்தையும் பற்றி வந்து நாங்கள் தனித்தனியா வந்து கதைக்க தயாரில்லை. அது கஷ்டம். ஏனென்றால் அப்படி போக்கஸ் பண்ண வழிகிட்டால் வந்து என்னை பொறுத்தவரையில வந்து நாங்கள் ஒரு பாரிய இன்னொரு பக்கத்துல வந்து நாங்கள் ஒரு அநியாயத்தை செய்கிறோம். அந்த நேரத்துல வந்து ஒரு சம்பவம் வந்து சில வழியில வரும். நாங்கள் இது அனைத்துக்கும் இன்றைக்கு இன்றைக்கு தெரிய வார விஷயம் நாளைக்கு கணிசமான விஷயங்கள் நாளைக்கும் தெரிய வரும். அதையும் சேர்த்துத்தான் நாங்கள் ஒரு தளத்தை வந்து ஏற்படுத்தணும் என்று கேட்கிறோம். அதுல நாங்கள் தவற விடவும்.
இல்லை, தமிழ் tamilnet சார்ந்த ஒரு விடயத்தை குறிப்பிட்டீர்கள், அது என்ன தடங்கல்?
இப்ப இன்றைக்கு இன்றைக்கு எங்களுடைய அனுபவம் ஆஹ் ஐநா மனித உரிமை பேரவைக்குள்ள வந்து தமிழ் மக்களுக்கு கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் கழிஞ்சதுக்கு பிறகு நாங்கள் ஒரு ஒரு இஞ்சி கூட முன்னுக்கு நகரவில்லை. நாங்கள் கடந்த பத்து வருஷமா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ஓஐஎஸ்எல் என்ற ஒரு கட்டமைப்பு வந்து ஐநா மனித உரிமை பேரவைக்குள்ள உருவாக்கப்பட்டு சாட்சியம் சேகரிக்கப்பட்டது. பின் அதுக்கு பிறகு வந்து அது ஓஸ்லாப்பாக வந்து உருவாக்கப்பட்டு வந்து அதை பின் அதுக்கு பிறகு வந்து பத்து வருஷத்துக்கு மேலாக வந்து இந்த ரெண்டு தளங்களுக்குள்ள ஓஐஎஸ்எல்லும் ஓஸ்லாப் என்ற கட்டமைப்புகள் ஊடாக வந்து சாட்சியங்கள் சேகரிக்கப்பட்டதாக வந்து எங்களுக்கு சொல்லப்படுது. சரி, இந்த பத்து வருஷத்துல வந்து அந்த சேகரிப்பு அனைத்தும் வந்து ஐநா மனித உரிமை ஆணையாளருடைய அலுவலகம் ஊடாகத்தான் நடந்தது. ஓஐஎஸ்எல்லும் ஐநா மனித உரிமை ஆணையாளர்ல ஒரு அலுவலகத்தில ஒரு அங்கமாக இயங்குகிறது. ஓஸ்லெப்பும் அதே அலுவலகத்தில இன்னும் ஒரு அங்கமாக வந்து இயங்குகிறது. இந்த பத்து வருஷத்துல வந்து நடக்காத ஒரு காரியம், அந்த ஐநா மனித உரிமை ஆணையாளருடைய அலுவலகம் இன படுகொலைக்குரிய ஆதாரங்களை வந்து சேகரித்து அதை தான் முன்னிலைப்படுத்தாமல் இருக்கிறதையே ஒரு தவறென்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு tamilnet ஜெயச்சந்திரனுடைய தலைமையில வந்து அதே ஓஐ அதே ஐநா மனித உரிமை ஆணையாளருடைய அலுவலகத்துக்குள்ள இன்னும் ஒரு பேர்ல இன்னும் ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு வந்து சாட்சியம் சேகரிக்கிற அந்த பேர்ல, அதுவும் இனப்படுகொலைக்குரிய சாட்சியம் சேகரிக்கிற அந்த பேர்ல மனித உரிமை பேரவைக்குள்ள வந்து எங்கட விஷயத்தை வந்து தொடர்ந்து முடக்கிறதுக்கு தான் அந்த முயற்சியை எடுத்து வரும். நாங்கள் மனித உரிமை பேரவைக்குள்ள வந்து இந்த நடக்க போற ஒரு காரியம் இல்லை, எங்களுக்கு தெரியும். அது முழுக்க அரசியல்மயப்படுத்தப்பட்ட ஒரு இடம்.
ஆகவே நாங்கள் இதுல இருந்து வெளியில எடுக்கணும், நாங்கள் ஒரு நீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும். இன்றைக்கு வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போறதுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு யதார்த்தம் வந்து ஐசிசி. அதுல குறைபாடுகள் இருக்கலாம், ஆனால் ஆக குறைஞ்ச வந்து அந்த ஒரு தளத்தையாவது வந்து நாங்கள் போகணும். அதுக்குரிய வேலை நாங்கள் மனிதுரிமை பேரவை என்னடா இந்த வல்லரசுகளுக்கு வந்து பேரவைக்குள்ள வந்து விஷயத்தை முடக்கி வச்சிருக்கிறது தான் விருப்பம். ஐசிசிக்குள்ள போறதுக்கு ஒரு நீதிமன்ற விசாரணைக்குள்ள கொண்டு போறது வந்து இப்போதைக்கு அவ- அவர்களுக்கு ஒரு தேவையும் இல்லை. அப்ப நாங்கள் இதே வேண்டாம் என்று தெளிவாக சொன்னால் மட்டும்தானே வேற வழி இல்லாமல் வந்து அவன் ஐசிசி ஊடாக வந்து அது ஏதோ ஒன்று செய்யறதுக்கு வந்து ஒரு தேவை ஒன்று உருவாகும். என்னடா அவைக்கு ஸ்ரீலங்கா சர்வதேச அரங்கில வந்து உயிரோட வச்சிருக்கணும், அந்த பிரச்சனையை வந்து உயிரோட வச்சிருக்கணும். என்னன்னா அப்பதான் தேவைப்படுற நேரத்துல அழுத்தம் கூட்டுற, தேவைப்படுற நேரத்துல அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு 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 நிலைமையை வந்து வச்சிருக்கு. அப்ப நாங்கள் அப்படி அவைக்கு வந்து சர்வதேச அரங்கில வந்து இந்த பிரச்சனையை உயிரோட வச்சிருக்கணும் என்றால் ஆக அதை ஐசிசியா இருக்கட்டும் என்றதை வந்து இன்சிஸ்ட் பண்ண வேண்டிய கடமை எங்களுக்கு தானே இருக்கு. அதை இல்லாமல் செய்யறதுக்கு வந்து இன்றைக்கு மிக தீவிரமா வந்து வேலை செய்யற வந்து தமிழ் ஜெயச்சந்திரனுடைய ஒரு அங்கம் தான் இருக்கு.
இல்லை, அவருடைய பின்னணியிலே அவருடைய அந்த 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 செயற்பான பின்னணியிலே என்ன இருக்க முடியும்?
இன்றைக்கு வந்து
யார் யார் அவர் யார் அந்த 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 பின்னணியிலே இருக்கக்கூடியவர் யார் என்கின்ற விடயங்களை நாங்கள் பேச முடியுமா?
இல்லை, இது ஜெயச்சந்திரனுக்கு வந்து இதெல்லாம் நல்லா தெரியும். அப்ப தெரிஞ்சு கொண்டுதான் செய்கிறார். அப்ப அவர் ஒன்று அவர் ஒன்றில் வந்து அவருக்கு ஒரு பொறாமை, ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து குழப்ப வேணும்ன்ற ஒரு ஒன்றில் குழப்ப வேணும் ஒன்றில் குழப்ப வேணும்ன்ற ஒரு தேவை, இல்லாட்டி அவர் முழுக்க முழுக்க வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து விலை வேண்ட விலைக்கு போயிருக்கிறாருன்றதுல வந்து நாங்க பார்க்கவும்.
இல்லை, எந்த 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 இடத்திலே பொறாமை வரக்கூடிய வாய்ப்பு, எந்த இடத்திலே பொறாமை?
ஒன்றில் அவர் வந்து உண்மையிலே வந்து தமிழ் மக்களுடைய ஒரு ஒரு தீமையை ஏற்படுத்த வேணும்ன்ற ஒரு நோக்கத்தோட செயல்படாமல் வேறொரு காரணத்துக்காக ஒரு தவறு செய்கிறார். என்றா என்ன பொறாமையா அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு விஷயம் இல்லை. ஆனா ஏதோ ஒரு வேறு ஒரு தனக்கு இருக்கக்கூடிய ஒரு தனி தனிப்பட்ட ஏதோ ஒரு குறைபாடு காரணமாக வந்து எடுக்கிற ஒரு முடிவா இருக்கணும், அல்லது அவர் ஒரு தவறான நிகழ்ச்சிக்குள்ள வந்து போயிட்டாருன்றதான் நாங்கள் இருக்கணும்.
இல்லை, தமிழ் மக்களுக்கான அந்த அந்த நீதி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பாரப்படுத்தப்படுவதற்கு இந்த தரப்பும் இடையூறாக இருக்கிறது நாங்கள் தெளிவாக கருதி கொள்ளலாம்.
அதுல மாற்று கருத்து இல்லை. இப்ப உதாரணத்துக்கு இதே ஜெயச்சந்திரன் வந்து சொல்றார், ஒரு பக்கத்துல வந்து சொல்றார் வந்து ஐசிசி க்கு போறாண்டா வந்து செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு போய் தான் போகலாம். செக்யூரிட்டி கவுன்சில் என்னடா ஸ்ரீலங்கா வந்து ஐசிசி சாசனத்தை வந்து கைச்சாத்தடை இல்லை அப்படின்றா வந்து செக்யூரிட்டி கவுன்சில் அனுமதிச்சால் மட்டும்தான் ஐசிசி விசாரிக்கலாம் என்ற ஒரு பொய்யை வந்து அவரோட இடத்துல வந்து சொல்றார். இப்ப நாங்கள் சொல்ற இந்த ஐசிசி கொண்டு போகணும்ன்றது சாத்தியம் இல்லை, இவர் பொய் சொல்றார், நீங்க கொண்டு போயிடலான்றதை வந்து தவறாக வந்து மக்கள்கிட்ட காட்டுறதுக்காக வந்து அவர் சொல்றாரு வந்து ஐசிசிக்கு கொண்டு போறாண்டா வந்து நீங்க செக்யூரிட்டி கவுன்சிலுக்குள்ள போவா மட்டும்தான் ஐசிசி வந்து விசாரிக்கும், செக்யூரிட்டி கவுன்சில்ல எல்லாம் வீட்டோ செய்யப்படும் வந்து. ஆகவே இது சாத்தியம் இல்லை, இவர் பொய்க்கு வந்து இதை சொல்றார் என்று எங்களை பற்றி வந்து சொல்றார். சரி, ஆனால் மறுபக்கத்துல வந்து அவர் தமிழ் மக்களுக்கு சொல்லாமல் இருக்கிற காரியம் என்றால், இதே இலங்கையை போலதான் மியான்மர். மியான்மரும் வந்து ஐசிசியில வந்து கைச்சாத்திர இல்லை, ரோம் ஸ்டாட்யூட்டை வந்து சைன் பண்ண இல்லை. ஆனால் இன்றைக்கு வந்து ஐசிசிக்கு வந்து இன்றைக்கு மியான்மர் வந்து விசாரிக்கப்படுது. ஐசிசியால வந்து மியான்மர் விசாரிக்கப்படும். அது பாதுகாப்பு சபை செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு போய் அனுமதி பெற்று வந்து விசாரிக்கப்பட இல்லை. அப்ப நீங்க கேட்கணும், அது எப்படி மியான்மருக்கு வந்து இலங்கையை போல வந்து ஐசிசி சாசனத்துல வந்து கைச்சாத்திடாத மியான்மர் பாதுகாப்பு சபைக்கு போகாமலே வந்து விசாரிக்கப்படுறதுன்னா அது எப்படி என்று கேட்டால், அதே மாதிரி வந்து இலங்கையும் வந்து விசாரிக்கப்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்றதானே பார்க்கணும். அதை சொல்ல மாட்டேன், அந்த உண்மையிலே சொல்ல மாட்டேன். இன்றைக்கு ஜெனரல் ரூல் என்று சொல்ற வந்து ஐசிசியில வந்து கைச்சாத்திடாத நாடுகள் செக்யூரிட்டி கவுன்சில் அனுமதி பெற்றுத்தான் விசாரிக்கப்படுவோம்ன்றது ஒரு ஜெனரல் ரூல். ஆனால் அந்த ஜெனரல் ரூலுக்குள்ள வந்து பல எக்ஸெப்ஷன்ஸை வந்து ஐசிசி வந்து ஏற்படுத்தி வச்சிருக்கு. சரி, അതിന്റെ ஒரு எக்ஸெப்ஷன் வந்து மியான்மர். இப்போ உதாரணத்துக்கு மியான்மர்ல வந்து மியான்மர் வந்து ரோஹிங்யா மக்கள் வந்து திட்டமிட்டு வந்து ஒரு இனப்படுகொலை, போர்க்குற்றம், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுக்கு உள்ளாக்கப்படுறதால அந்த மக்கள் அங்க தொடர்ந்தும் உயிர் தப்புறதாக இருந்தால் அங்க தொடர்ந்தும் இருக்கலான்ற ஒரு நிலைமையை ஏற்படுத்தியது. அந்த மக்கள் வெளியேற்றப்படுகினம். நீங்கள் தொடர்ந்தும் இருக்க போறீங்கன்னா ஒன்றில் நீங்கள் இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட போறீர்கள், இல்லாட்டி ஒரு போர்க்குற்றமோ மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுக்கு உள்ளாக்கப்படுவீர்கள் என்ற ஒரு நிலைமை உருவாகினதுனால அது அந்த அப்படிப்பட்ட ஒரு நிலைமை உருவாக்குறதே இந்த மக்களை வெளியேற்றுறதுக்கும் ஒரு நிலைமையை உருவாக்குது. அப்ப அந்த வெளியேற்றம் கூட ஒரு குற்றமாக வந்து கருதப்படுது. அப்ப அந்த ரோஹிங்கியா மக்கள் திட்டமிட்டு வெளியேற்றப்படினம் அந்த ஒரு குற்றத்தை வச்சு அந்த குற்றத்துல வெளியேற்றப்படுற மக்கள் வந்து போய் பங்களாதேஷுக்கு போயிடும். சரிதானே? அப்ப குற்றம் நடக்கிற இடம் வந்து ஐசிசி நேரடியா விசாரிக்க முடியாத ஒரு இடம் மியன்மார். அப்ப அந்த மியன்மாருக்குள்ள நடக்கிற குற்றத்தால அந்த மக்கள் வெளியேறினம், வெளியேறி போய் போய் இறுதியில வந்து தஞ்சம் கோருகிற இடம் வந்து பங்களாதேஷ். பங்களாதேஷ் வந்து ஐசிசி உடைய ஒரு உறுப்பு நாடு. ஐசிசியுடைய ஜூரிஸ்டிக்ஷன் பங்களாதேஷ்ல இருக்கு. பாதிக்கப்பட்டவன் பங்களாதேஷ் ஐசிசி ஜூரிஸ்டிக்ஷனுக்கு இருக்கக்கூடிய பங்களாதேஷுக்குள்ள வந்ததால ஐசிசி முடிவெடுத்திருக்கு வந்து அந்த குற்றம் எல்லையை கடந்து நடக்கிறதால வந்து அந்த எல்லையினுடைய மெட்ட பகுதிக்குரிய இடத்தையும் வந்து விசாரிக்கலாம், அந்த குற்றம் ஆரம்பிக்கிற இடத்தையும் வந்து முழுமையா விசாரிக்கப்படலாம் என்று சொல்லி மியான்மர்ல நடக்கிற அனைத்து குற்றங்களையும் வந்து விசாரிக்கிறதுக்கு முடியும் என்ற ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். இதே மாதிரிதான் இன்றைக்கு வந்து பெரிய அளவுல வந்து பேசப்படுற வந்து இஸ்ரேலும் வந்து விசாரிக்கப்படுது. நெட்டன்யாகுக்கு எதிராக ஐசிசி வந்து ரெஸ்டாரன்ஸை வந்து எடுத்திருக்கிறோம்.
உங்களுக்கு தெரியும் வந்து இஸ்ரேல் வந்து ஐசிசியை வந்து அங்கீகரிக்க இல்லை. ஆனால் பலஸ்தீனிய அத்தாரிட்டி வந்து அதை அங்கீகரிச்சிருக்கு. அப்ப பலஸ்தீனிய அத்தாரிட்டிக்குள்ள காசா வந்து பலஸ்தீனிய அத்தாரிட்டிக்குரிய பிரதேசம். அதுல நடக்கிற குற்றங்களால இஸ்ரேல் அந்த இடத்துக்குள்ள வந்து செய்யற குற்றங்களால இன்றைக்கு இஸ்ரேலே விசாரிக்கப்படுற ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்கு. இஸ்ரேலுடைய பிரதமரே வந்து ஒரு குற்றவாளியாக வந்து கருதப்படுறதுக்கு ஒரு நிலைமை உருவாக்கி இருக்கு. இது வந்து செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு போய் அனுமதி பெற்றதோ? இப்ப இந்த உண்மைகளை மூடி மறைச்சு இன்றைக்கு வந்து ஐசிசி சாத்தியமே இல்லை, நாங்கள் சும்மா பொய்க்கு வந்து மக்களை வந்து ஒரு உசுப்பேத்துறதுக்காக வந்து அரசியல் செய்கிறோம்ன்ற ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லி அந்த எங்களுக்கு கண்ணுக்கு முன்னாலே இருக்கக்கூடிய சாத்தியமான ஒரே ஒரு பாதையும் கூட வந்து இல்லாமல் செய்யறதுக்கு செயல்படுற தேவை யாருக்கு இருக்கு? ஒன்றில் ஏதோ ஒரு தனிப்பட்ட ஏதோ ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மை காரணமாக வந்து ஒரு தவறுதலான ஒரு பாதை வலியுறுத்த வேண்டிய ஒரு நிலையில் இருக்கு. இல்லாட்டி ஒரு திட்டமிட்ட ஒரு நிகழ்ச்சிகள் உள்ள வந்து போயிருக்கிற ஒரு தான் அப்படி செயல்படலாம். அது மட்டுமில்லை, அதுக்கு அப்ப ஐசிசிக்கு மாற்றுவதாக எது சரியான வழி என்று சொல்றாருன்றா ஒரு அட்ஹாக் ட்ரைபியூனல் ஒன்று உருவாக்கப்படணும் இலங்கை தொடர்பாக. ஐசிசி உருவாக்கப்பட்டதுக்கு பிறகு கூட இந்த அட்ஹாக் ட்ரைபியூனல் என்ற அந்த செயல்முறையை வந்து ஐநா வந்து கைவிட்டு இருக்கு. சரி, அப்படி ஒன்று செய்கிறதாக இருந்தாலும் அட்ஹாக் ட்ரைபியூனல் உருவாக்குறதுக்கு வந்து நீங்கள் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு தான் போகணும். ஐசிசிக்கு இலங்கை கொண்டு போறதுக்கு செக்யூரிட்டி கவுன்சில் போக இயலாதுன்னு சொல்லி வந்து அதை கொச்சப்படுத்துற தமிழ் நெட்டாளிச்ச ஜெயச்சந்திரன் அது எப்படி அவரோட அட்ஹாக் ட்ரைபியூனல்ல வந்து கேட்கறதுக்கு வந்து செக்யூரிட்டி கவுன்சில் அனுமதிக்க போகுது?
இல்லை, இந்த முரண்பாடுகளை உங்களை போன்றவர்கள் தெளிவுபடுத்தினால்தான் மக்களுக்கு புரியும். அதனால் தான்.
இல்ல இல்ல தெளிவுபடுத்துவோம். ஆனா நான் சொல்ல வரேன்டா மட்டமாகும். இப்ப ஒரு சரியான வேலையை கொண்டு போறதுக்கு வந்து நாங்கள் ஒரு முயற்சி எடுக்க எந்த அளவு தூரத்துக்கு திட்டமிட்டு வந்து இந்த குழப்பம் ஏற்படுத்த, இப்ப நாங்கள் இந்த ஐ இந்த இந்த ஐநா மனித உரிமை பேரவையினுடைய தீர்வு இந்த என்ன தீர்மானம் வார நேரத்தை பார்த்து தானே அந்த குழப்பங்களை ஏற்படுத்துற. இப்ப என்ன அமைதியா போயிட்ட, இப்ப இனி வருவாங்க, இப்ப இப்ப திருப்பி வருவாருண்டா ஒரு முக்கியமான கட்டத்துல திரும்ப வந்து குழப்பறதுக்கு வருவார். நாங்கள் இருக்கிற முயற்சியை வந்து குழப்பறதுக்கு வருவார். ஏன் தேவைக்காக வந்து அப்படி நடந்து கொள்றோம்? இதுல வந்து நான் நினைக்கிறேன் நாங்கள் கொஞ்சம் ஆழமாக வந்து பார்க்கணும். என்ன பொறுத்தவரையில வந்து ஆஹ் உங்களோட வந்து மோதுறதுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை. ஆனால் தெளிவாக வந்து ஒரு மிக தவறான ஒரு நிகழ்ச்சி நிரலுக்குள்ள அவர் இந்த மக்களை வந்து கொண்டு போறதுக்கு வந்து தீவிரமா வந்து அவரும் அவர் சார்ந்த அணியும் வந்து வேலை செய்கிற மட்டத்துல மாற்று கருத்து இருக்க முடியாது.
நல்லது. இன்னும் ரெண்டு
அது காலப்போக்குல வந்து அது நிரூபிக்கப்படும்.
இப்பொழுது இலங்கை இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இயற்கை அனர்த்த பாதிப்பை தொடர்ந்து அரசால் நிவாரணம் உதவி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மையிலே உங்களுடைய நாடாளுமன்ற உரையின் ஒரு காணொளி வெளிவந்திருக்கிறது. அதிலே வந்து நெடுந்தீவு பகுதியிலே வந்து நிவாரணப் பணிகள் தொடர்பாக ஒரு விடயத்தை சொல்லி இந்த இந்த நிவாரணப் பணிகளிலே வந்து ஊழல் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோள் உங்களால் முன்வைக்கப்பட்டது. அதே நேரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் போய் சேர வேண்டும் என்பதிலே எந்த மாற்று கருத்துமில்லை. அதை யாரும் தவறு சொல்ல முடியாது. ஆனாலும் இந்த நிவாரணப் பணிகள் என்கின்ற போர்வையிலே ஊழல் நடைபெறக்கூடாது என்று நீங்கள் உங்களுடைய உரையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு ஒரு எதிர்கருத்து வைக்கப்படுகிறது. குறித்த இடங்களிலே வந்து அரச பதிவிலே இல்லாத குடும்பங்களும் இருப்பதாகவும் இந்த விடயத்தால், அதாவது குறிப்பாக நான் நினைக்கின்றேன் புங்குடுதீவு மன்னிக்கவும் நெடுந்தீவு பகுதியிலே வந்து அரச பதிவிலே இருக்கக்கூடிய குடும்பங்களை விட நிவாரணம் வழங்கப்பட்ட குடும்பங்களுடைய தொகை அதிகமாக காட்டப்பட்ட ஒரு அறிக்கை வெளிவந்திருந்தது. அந்த அடிப்படை அந்த அறிக்கை கூட உங்களுடைய அந்த கருத்துக்கு ஒரு காரணமாக அடிப்படையாக இருந்திருக்கலாம். அந்த விடயத்தால் தாங்கள் பதியப்படாத ஒரு மக்கள் கூட்டமாக இருந்தாலும் தங்களுக்கு வரக்கூடிய நிவாரணம் பறிபோவதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு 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 விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. இது இது இதை பற்றி சற்று தெளிவுபடுத்த முடியுமா திரு கஜன்?
அண்ணே, நாங்கள் குறிப்பாக வந்து கதைச்ச விஷயம், அரசாங்கம் வந்து ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு ஒரு ரெகுலேஷன் ஒன்றை வந்து வெளியிட்டு இருந்தவை வந்து இருபத்தையாயிரம் ரூபாயை பா இந்த அனர்த்தத்தால வந்து பாதிக்கப்பட்ட வீடுகள், விசேஷமா வெள்ளத்தால வந்து பாதிக்கப்பட்டிருக்கிற வீடுகளுக்கு சுத்தமாக்குறதுக்கு வந்து கொடுக்கலாம் என்று. அந்த அடிப்படையில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஒரு சென்சஸ் நடைபெற்றது. அந்த சென்சஸ்ல வந்து நெடுந்தீவுல வந்து எண்ணூற்றி தொள்ளாயிரத்தி ஏதோ சொச்சம் வீடுகள் மட்டும்தான் இதுக்காண்ட வந்து சென்சஸ்ல போன வருஷம் வந்து சொல்லப்பட்டிருந்தது. இந்த சென்சஸ்ல வந்து தகவல் கொடுக்குற வந்து யார்? டிவிஷனல் செக்ரட்டேரியட். டிவிஷனல் செக்ரட்டேரியட் தான் போறோம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலை, இது வீடுகள்ல குடும்பங்கள் இல்லை, வீடுகளுக்கு வந்து சுத்தமாக்குறதுக்குரிய இருபத்தையாயிரம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு வந்து இந்த அனர்த்தத்துக்கு பிறகு நெடுந்தீவுல வந்து அந்த இருபத்தையாயிரம் பெறுவதற்கு வந்து ஆயிரத்தி நூறு கிட்ட ஆஹ் ஆயிரத்தி ஆஹ் எண்பதோ என்னோ வீடுகள் என்று சொல்லப்படுகின்றது. என்றால் நெடுந்தீவுல வந்து அப்படி பார்த்தால் வந்து அனைத்து வீடுகளும் வந்து பாதிக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுது, வெள்ளத்தால வந்து தண்ணிக்கு கீழே போன. சரி, அதுக்கு மேலதிகமாக வந்து ஒரு கணிசமான வீடுகள் கிட்டத்தட்ட முந்நூறு வீடுகள் வந்து பாதிக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. இப்ப எங்கே அந்த கூடுதலான வீடுகள் வந்தது? அது எப்படி வந்தது?
அது பதிவில வந்திருக்க பதிவில் வந்திருக்க முடியாது சொல்ல இயலாது. வீடு இது குடும்பங்கள் இல்லை, இது வீடுகளை பற்றி தான் நாங்கள் சொல்றோம். அந்த இருபத்தையாயிரம் வந்து குடும்பத்துக்கு கொடுக்குற காசு இல்லை. அந்த இருபத்தையாயிரம் வந்து ஒரு வீட்டுக்கு கொடுக்குற, வீட்டை சுத்தமாக்குறதுக்கு கொடுக்குற காசு. அந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரு குடும்பம் இல்ல, பத்து குடும்பங்கள் இருக்கலாம். வீடு சுத்தமாக்குறதுக்கு வந்து இருபத்தையாயிரம் தான் ரெகுலேஷன். அப்ப இந்த ஒரு வேறுபாடு இருக்கிற இடத்துல வந்து அதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை ஒன்று இருக்கு. ஓமா இல்லையோ? அப்ப நாங்கள் கேட்ட நாங்கள் வந்து தெளிவாக வந்து இதுல வந்து ஒரு ஒரு சிக்கல் ஒன்று இருக்கு. தகவல் ஊடாக பார்க்கிற இடத்துல வந்து ஒரு சிக்கல் இருக்கு. நாங்கள் மட்டுமில்லை, ஊடகங்கள் கூட வந்து வெளிப்படுத்திட்டோம். விசேஷமாக யாழ் தினக்குரலும் உதயன் பத்திரிகையும் வந்து இதை இதை வெளிப்படுத்தியிருந்தேன். அப்ப நான் சொன்ன நான் வந்து இது நெடுந்தீவு வந்து ஒரு கட்டன்றையா வந்து ஒரு ஒரு வேறுபாடு இருந்த இடம். மற்ற இடங்கள்ல அப்படி இல்லை. மற்ற இடங்கள்ல வந்து தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய தேவைக்காக வந்து ஆட்களை வந்து வற்புறுத்தி வந்து சேர்க்கப்பட்டது, பெயர்கள் சேர்க்கப்பட்டது. சரியான ஆஹ் பாதிக்கப்படாத தரப்புகளுடைய பெயர்கள் எல்லாம் சேர்க்கப்பட்டது. அவ்வளவு சொல்றேன்.
இல்ல, அது அது எந்த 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 ஆதாரங்களின் அடிப்படையில் அந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது?
அப்ப இந்த ஆதாரங்கள் எப்படி என்றால் வந்து அந்த பட்டியல்கள் வந்து டிஎஸ் ஜிஎஸ் மேர் வந்து உறுதிப்படுத்துறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா இறுதியில வந்து அந்த ஆவலை கொடுக்க வேண்டிய பொறுப்பு கிராம சேவர்களிடம் தான் இருக்கு. அப்போ ஒரு கிராம சேவருக்கு நன்றாக தெரியும் வந்து இந்த இந்த குடும்பங்கள் வந்து இந்த இடத்தை சார்ந்தவர்கள் கூட இல்லை. அப்ப நான் அதுல வந்து கையொப்பம் இடையில. அப்ப அந்த கையொப்பம் இடாமல், கிராம சேவர்களுடைய கையொப்பம் இடாமல் டிஎஸ் மேயர்களுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் இந்த தகவல் வந்து ஏற்படுத்தப்பட்டது ஆரம்பம். அப்ப நான் இந்த தகவலை வந்து கிடைச்ச இடத்துல ஜிஎஸ் மேரே வந்து எங்கள்கிட்ட வந்து இந்த விஷயங்களை சொல்லி ஊடகங்கள் ஊடாக வந்து அறிஞ்ச இடத்துல வந்து நான் வந்து இந்த பேச்சை வந்து மே மேற்கொண்டேன். உங்களை பொறுத்தவரை வந்து பாதிக்கப்படுற குடும்பங்களுக்கு வந்து இந்த உதவிகள் போய் சேருவனதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஒரு அரசாங்கம் ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்லி நல்ல முகத்தை வந்து உலகத்துக்கு காட்டிக்கொண்டு இதுக்கு முதல்ல இருந்த அதே அரசியல் லாபத்தை தேடுறதுக்கு வந்து ஒரு பாதிப்பை பாதிப்பை காரணம் காட்டி வார நிதியை தன்னுடைய அரசியல் கட்சியை பலப்படுத்துறதுக்கு வந்து பயன்படுத்துறதுக்கு நாங்கள் இப்படி வந்து அதுக்கு இணங்கலாம். இந்த காசு வந்து மலையகத்துல வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எத்தனையோ இருக்கு, இன்றைக்கு வந்து காணி இல்லாமல் இருக்கு. இந்த காசு வந்து காணியை அவர்களுக்கு வந்து வேண்டி கொடுக்கறதுக்கு வந்து பாவிக்கலாமே அப்படின்றா.
அப்ப நாங்கள் வந்து ஒரு ரெகுலேஷன் அரசாங்கமே தயாரிச்சு போட்டு வெளியிட்டு இருக்கிற இடத்துல அந்த ரெகுலேஷன்ஸ் இப்படி நடந்து கொள்ளணும். அதனால வந்து அதுல ஸ்ட்ரிக்டா நடந்து கொள்றதால வந்து நெடுந்தீவிலே சே கஷ்டப்பட்டு அஹ், கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து நிவாரணம் கிடைக்கல என்று சொன்னாங்க. இந்த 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 சூறாவளி காரணமாக பாதிக்கப்படாமல் ஆனாலும் கஷ்டப்பட்ட ஒரு மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில வந்து உதவி போகணும்னு சொன்னால் அந்த மக்களுக்கு வேறு கோணத்துல இருந்து வந்து அந்த உதவியில கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அஹ், நாங்கள் தீவிரமா வந்து வேலை செய்ய வேண்டியது எங்கட பொ- எங்கட பொறுப்பு.